நொடி இல்லாமல் வளர்க. அவங்களுக்கு சுகப்பிரசவம் பிறக்க வேண்டும் என்று அனைவரும் ஒரு மனதாக அவங்களை வாழ்த்துவோமாக. நன்றி, நன்றி, நன்றி. வாழ்த்துக்கள். நீடூழி வாழணும்.
சரி, எல்லாரும் திருப்தியா சாப்பிடுங்க. வேணுங்கிறத கேட்டு
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, அம்மா தாத்தாவுக்கு சாப்பாடு போட்டாச்சு. இன்னைக்கு வந்து வெஜிடேரியன் தான். கிட்டத்தட்ட நாங்க வந்து ஒரு மாசம் ஆயிடுச்சு. இன்னைக்கு தான் வரோம். தாத்தா போனவங்களாம் வந்திருக்காங்க. அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஒரு பார்ட்டிஸ்லாம் வந்திருக்காங்க. மாமா அந்த சேர் தூக்கி தான் போய்.
இன்னும் கொஞ்சம் நவுந்து உட்காராயா நீ?
சாம்பார், ரசம், பாயாசம், வத்த குழம்பு.
அடடா, வத்தகுழம்பு எடுத்துட்டு இல்லையா?
இல்லையே,
நமக்கு யார் சாப்பாடு போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வனிதா பிரகாஷ்ங்கிறவங்க நமக்கு சாப்பாடு போடுறாங்க. என்ன காரணத்துக்காக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மாசமா இருக்காங்க. அடுத்த வாரம் வந்து டெலிவரியா. ஸோ அதனால கொஞ்சம் பயப்படுறாங்க, டெலிவரியில நமக்கு ஏதோ ஆயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயப்படுறாங்க. ஸோ அந்த பயத்தை போக்குறதுக்காக நீங்க எல்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் பயம் போகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை. ஸோ அதனால அவங்களோட நல்லபடியாக டெலிவரி ஆகி குழந்தை நல்லபடியாக இந்த உலகத்துக்கு வந்து நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்களுக்காக ஆண்டவர்கிட்ட எல்லாருமே சேர்ந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். நம்ம
கரண்ட் போயிடுச்சு.
அனைவரும் வாழ்ந்திடவே திருவடி தொழுகின்றோம், அன்போடு திருவடி தொழுகின்றோம்.
சத்தமா பாடுங்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லாருமே பாடுங்க.
அப்பா, உணவளிக்கும் அன்பு உள்ளங்களை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். அவங்களுக்கு நிறை மாத கர்ப்பிணியாக இருந்து எங்களுக்கு உணவளிக்கும் அன்பு உள்ளங்களை அவங்களுக்கு சுகப்பிரசவம் நடக்கும் வேண்டும் என்று எல்லோரும் நீடோடி வாழ்க வாழ்க. சுகப்பிரசவம் நடக்கணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தை ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. நூறாண்டு காலம் வாழ்க, இல்லாமல் வளர்க. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. ஊராண்ட மன்னர் புகழ் போலே, உலகாண்ட புலவர் தமிழ் போலே, நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. அவங்களுக்கு சுகப்பிரசவம் பிறக்க வேண்டும் என்று அனைவரும் ஒரு மனதாக அவங்களை வாழ்த்துவோமாக. நன்றி, நன்றி, நன்றி. வாழ்த்துக்கள். நீடூழி வாழணும்.
சரி, எல்லாரும் திருப்தியா சாப்பிடுங்க. வேணுங்கிறத கேட்டு வாங்கிக்கங்க.
சாதனா.
அதை வந்து
மாச்சி அவங்க பயப்படுறாங்க, அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லுங்க.
கொஞ்சம் இன்னும் இவ்வளவு இருக்கு. நல்ல மாதிரியாக இருக்கிறேன். நல்ல விதமாக குழந்த பிறக்கும். கட்டி கிட்டி வைக்காமல் நல்லபடியாக சுக பிரசவம் ஆகும்.
ஓ சூப்பர்.
வணக்கம், நன்றி. நல்லா சாப்பாடு போட்டு மனம் திருப்தியாக இருக்குது. அப்புறம் என்ன?
விசாகன் தூங்குனா எந்திரிச்சான். விசாகனுக்கு பண்ணு வாங்கிட்டு வந்தாங்க, சாப்பிட்டுட்டு இருக்கான். சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்க, அங்கே சாப்பாடு போட்டுட்ருக்காங்க. நானும் விசாகனும் மட்டும் தண்ணி இருக்கிறதுக்காக இங்கே வந்தாச்சு. காற்றுனால எல்லாம் பறக்குது. இங்கே புதுசாக அங்கேயும் ஒரு இது கட்டியிருக்காங்க. இது என்ன கோழினே தெரியல, வித்தியாசமாக இருக்குது. ம் காலெல்லாம் முடி இருக்கு. இந்த ஆசிரமத்திலே பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்துட்டு மண்டபம் கட்டியிருக்காங்க. இப்போ தான் திறந்துருக்காங்க, இன்னும் ஃபுல் வேலைகள்லாம் வந்து முடியல. இங்கே செம்மையாக இருக்குது. ஒரு சைடு சிவன், ஒரு சைடு பார்வதி. ஓ படியெல்லாம் இருக்குது. நாங்கள் எப்போதும் அங்கிட்டு வருவோம், இது இடையில கட்டினாலும் அந்த சைடு போகிறதில்ல. விசாகனுக்கு பிடிச்ச குதிரை. ஏ வேறுங்க பார்த்தோன்னே. ம் சாமி கும்பிடு, சாமி சாமி கும்பிடு. சிவ சிவா. செம்மையாக இருக்குது. அவ்வளோதான், சாப்பாடு போட்டாச்சு, சாப்பிட்டாச்சு. இன்னும் இங்கெல்லாம் கட்டிகிட்டு இருக்காங்க. அங்கேயும் எதிர்ப்புறமும் இருக்காங்க. அவ்வளோதான், இந்த வீடியோ இதெல்லாம் முடிஞ்சிச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். காற்று செம்மையாக அடிக்குது, சவுண்டு கேட்குதான்னு தெரில. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.